Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் நடக்கவில்லை, இனி எப்பொழுது நடக்கும் என்ற இந்த மனநிலையில் நீ இருந்தால் இதை முழுமையாக கேள். என் அன்பு குழந்தையே, நான் இப்படியெல்லாம் இங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். என்னை நீங்கள் யாரு, அதாவது என்னை நீங்கள் ஏறெடுத்தும் பார்க்கவில்லையே சாயப்பா என்று நீ கதறுவதையும் நான் பதில் சொல்லாமல் இருப்பதாக நினைத்து தவித்து கொண்டிருப்பதால் உன் அன்றாட கடமைகளில் கூட உன்னால் கவனம் செலுத்த முடியவில்லை. குடும்ப நிம்மதி போய்விட்டதாக நினைக்கிறாய், கௌரவம் போய்விட்டதாக நினைக்கிறாய், உறவுகள் பகைகளாக, நண்பர்கள் சந்தேகப்படுபவர்களாக, உனது நேர்மை சந்தேகப்படுவதாக உனக்கு தெரிகிறது. நீ என்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்திருந்தேன். நீ உன் தாயின் கர்ப்பத்திற்கு வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூர்வ ஜென்மத்திற்கு முந்தியவன். எனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அப்படியே முடிவு என்பதும் இல்லாததால் நீ முதல் முதலாக என்னால் படைக்கப்பட்டது முதல் கர்ம வினையாற்றல் இருக்கின்ற ஒவ்வொரு பிரிவையும் நான் அறிவேன். இந்த பிரிவையும் இனி வரும் பிரிவுகளையுமே கூட நான் அறிந்து தான் இருக்கின்றேன். எல்லாம் அறிந்திருந்தும் எல்லாம் தெரிந்திருந்தும் எதுவுமே செய்யவில்லையே சாயப்பா என்கிறாள். நான் உன்னை பாதுகாக்கவே நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் பொழுதும் உன்னை தேற்றிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனாலும் ஒரு சில சமயங்களில் உன் மனதில் எழும் எதிர்மறையான எண்ணங்களும் இன்று ஒரு மாய திரை என்னிடம் இருந்து உன்னை மறைத்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் சாயப்பா எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, நான் வெறும் விக்கிரம விக்கிரகமோ அல்லது சிலையோ அல்ல. இன்று கூட சரிதத்தில் இருந்து பேசாமல் போனாலும் சகல இடங்களில் யாமித்து உனக்காக நான் உலவிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். நீ எவ்வளவு தூரம் இருந்தாலும் துன்பத்தில் நீ அழும்பொழுது துடைக்கின்ற கைகள் என்னுடையது தான். மனம் உடைந்து ஆறுதலுக்காக தோள் சாய்கிறாயே, அந்த தோள்கள் உன் சாய்பாபாவின் தோள்கள். அழாதே, கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும் என்ற ஒவ்வொரு நொடியும் உன் செவிகளில் வந்து சொல்லிக்கொண்டு இருக்கின்றேனே, அந்த குரல் உன் சாய்பாபாவின் குரல். ஏன் இத்தனை வலிகள், எதற்காக இத்தனை சோதனைகள் என்று கதறிக்கொண்டிருக்கின்றாயே? என் குழந்தையே, கஷ்டம் வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவில்தான் இருக்கும். சாயப்பா கைவிட்டு விட்டார், இனி யார் என்னை காப்பாற்றப் போகிறார்கள் என்று நினைக்க நினைத்து விடாதே, பயப்படாதே. என் குழந்தைக்கு நான் துக்கத்தை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். விரைவில் நான் காப்பாற்றி விடுவேன். நீ சொன்னது எல்லாம் விரைவில் நடக்கும். என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனைகள் தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராதே. எப்பொழுதுதான் நல்லது நடக்கும், கஷ்டங்களை மட்டும்தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறுகிறாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், கஷ்டங்கள் வருவது நல்லது நடப்பதற்காகத்தான். நல்லது நடப்பதற்கு முன்பு தான் அத்தனை கஷ்டங்கள் வரும். எனவே அளவு கடந்த கஷ்டங்கள் வந்தாலே நல்லது நடக்கப் போகிறது என்பதை நீ உணர்ந்து கொள். சாயப்பா, அது எப்பொழுதுதான் நடக்கும் என்று தானே நீ கேட்கிறாய். மழை வருவதற்கு முன்பு இடியும் மின்னலும் தானே வரும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. பிரச்சனைகள், சிக்கல்கள் என்ற இடி மின்னல்களை எல்லாம் கடந்த பின்பு மகிழ்ச்சி மலையில் நனையத்தான் போகிறாய். விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கத்தான் போகிறது. மனதை குழப்பிக்கொள்ளாமல் மகிழ்ச்சியாக இரு. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.